இரண்டு நாட்களில் ஐம்பது வீரர்களின் உடல்கள் புதைப்பு, ஒரு மணி நேரத்திற்கு ஒரு இறுதிச் சடங்கு. இஸ்ரேல் கல்லறை பராமரிப்பு அதிகாரி பரபரப்பு தகவல். இஸ்ரேல் ராணுவ வீரர்களின் உயிரிழப்பு கணிசமாக அதிகரித்து வருவது அந்நாட்டு மக்களை மேலும் கொந்தளிப்பில் ஆழ்த்தியுள்ளது. கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் ஐம்பது ராணுவ வீரர்களின் உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு ஜெருசலம் மவுண்ட் ஹெர்சில் பகுதியில் உள்ள இஸ்ரேல் ராணுவ கல்லறையின் நிர்வாகி டேவிட் ஒரேன் பாருச் இந்த தகவலை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒரு உடல் புதைக்கப்படுகிறது என குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் ராணுவம் வெளியிடும் அறிக்கைகளில் சண்டையின் போது கொல்லப்பட்ட ராணுவ வீரர்களின் விவரங்களை மட்டுமே வெளியிடுகிறது. அவர்களின் புகைப்படம், பதவி போன்ற விவரங்களை குறிப்பிடுகிறது. சண்டையில் படுகாயமடைந்து கவலைக்கிடமான நிலைக்கு செல்லும் வீரர்கள், அதிகாரிகளின் விவரங்கள் வெளியிடப்படுவதில்லை. சிகிச்சைக்கு பிறகு அவர்கள் தேறிவிட்டார்களா அல்லது யாரும் மரணமடைந்து விட்டார்களா போன்ற விவரங்களை இஸ்ரேல் வெளியிடுவதில்லை. சண்டையின் போது உயிரிழந்த வீரர்களின் விவரங்கள் மட்டும் இஸ்ரேல் வெளியிடும் நிலையில் அதனை வைத்து இஸ்ரேல் ஊடகங்கள் அறுபத்தி எட்டு ராணுவ வீரர்கள் உயிரிழந்ததாக இஸ்ரேல் ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. இதனையே உலகின் பிற ஊடகங்களும் கணக்கில் எடுத்துக் கொள்கின்றன. இஸ்ரேல் தரப்பு ராணுவ வீரர்களின் உண்மையான உயிரிழப்பு எண்ணிக்கை மிக அதிகம் என்றும் இஸ்ரேல் எண்ணிக்கையை குறைத்து காட்டி வருவதாக ஹமாஸ் ஏற்கனவே குற்றம் சாட்டியுள்ளது. அதே நேரம் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஐம்பது உடல்கள் புதைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுவது அதிகாரப்பூர்வ தகவல் என்பதால் ஏற்கனவே இறந்த வீரர்களின் உடல்கள் ஒரே நேரத்தில் புதைக்கப்பட்டுள்ளதா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் ராணுவம் தங்கள் தரப்பில் புதிதாக இரண்டு வீரர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் ஐந்து பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் அண்மையில் கூறியுள்ளது. குவாடி படைப்பிரிவின் உளவு பிரிவு கேப்டன் ஆர்னோன் மோஷே, அதே படைப்பிரிவைச் சேர்ந்த இல்யா சென்கின் என்பவர் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இதேபோல் இரண்டு ரிசர்வ் வீரர்கள் மற்றும் மூன்று ராணுவ வீரர்கள் படுகாயமடைந்து கவலைக்கிடமான நிலையில் உள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் படையினரின் அதிகரித்து வரும் உயிரிழப்பு அந்நாட்டின் பிரபல எழுத்தாளர்களை ஆத்திரத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஹமாஸை அழிக்கப் போகிறோம் என்ற முழக்கத்துடன் தாக்குதலை தொடங்கிய நெத்தன்யாகு அதற்கு பிறகு காசாவை யார் ஆட்சி செய்வார்கள் என்பதை இதுவரை கூறவே இல்லை என இஸ்ரேல் எழுத்தாளர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். ஹமாஸை அழிக்க முடியுமா, இது சாத்தியமா போன்ற பல கேள்விகள் உள்ள நிலையில் நெத்தன்யாகு தனது பதவியை தக்க வைக்கவே போரை தொடர்ந்து வருகிறாரா என்றும் வினவியுள்ளனர்.